உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் வழங்கும் நித்திய ஜோதிடம். ஒருவன் ஜாதகத்தில், குறிப்பாக ஆண்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதியை அரவு கூடியிருந்தாலும் அல்லது லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி அரவு கூடியிருந்தாலும் அல்லது லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி அரவு கூடியிருந்தாலும் லக்னத்தை சுக்கிரனை அரவு கூடியிருந்தாலும் ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு இருந்தாலும் இவர்களுக்கு பழைய பெண்ணே மனைவியாகுவது உத்தமம். புதிய பெண், அதாவது முதல் பெண் மனைவியாக வந்தால் வாழ்க்கை ஒட்டாது, நிம்மதி கிட்டாது. பழைய பெண்ணாக அமைந்துவிட்டால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வந்தாலும் பிரிவினை வராது, சண்டை வந்தாலும் மண்டை உடையாது, மகிழ்ச்சி குறைந்தாலும் மனமுறிவு இருக்காது. நன்றி, வணக்கம்.